அதிகாரத்தை மீட்டெடுக்க புதிய மலாய் கூட்டணியில் வந்திணையுங்கள், அம்னோ உறுப்பினர்களுக்கு மகாதேர் அழைப்பு. பொழுதுபோக்கு மையத்தில் சீருடையுடன் ராணுவ வீரர் காணொலி வைரல், மலேசிய ராணுவ படை விசாரணை. புக்கெட் பிந்தாங்கில் 8 வெளிநாட்டு விலைமாதர் பெண்கள் கைது. பண்டார்பாரு பாங்கியில் பஸ் கவிழ்ந்தது, 33 பேர் காயம். நுழைவு அனுமதி இல்லாத சிங்கப்பூர் பதிவு வாகனங்களுக்கு அபராதம் விதிப்பு. அரசாங்கத்தில் மலாய்க்காரர்களின் அதிகாரத்தை மீட்டெடுப்போம் என கூறி மீண்டும் புறப்பட்டுள்ளார் 100 வயது முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதேர் முகமது. அதற்காக மலாய்க்காரர்களின் செயலகம் செக்ரட்டரியாட் ஒராங் மலாயு என்ற பெயரில் புதிய கூட்டமைப்பை அவர் உருவாக்கியுள்ளார். அதில் அம்னோ உறுப்பினர்களும் தாராளமாக வந்திணையலாம். அவர்களை கட்சிக்காரர்களாக பார்க்காமல் மலாய்க்காரர்களாக ஏற்றுக்கொள்வோம் என புத்ராஜெயாவில் செய்தியாளர்களிடம் மகாதேர் பேசினார். மற்றொரு முன்னாள் பிரதமரும் பெரிகாத்தா நேஷனல் கூட்டணியின் தலைவருமான தான்ஸ்ரீ முஹிடின் யாசின், பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ அம்சா ஜைனுடீன், பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் டத்து துவான் இப்ராஹிம் துவான்மாட் உள்ளிட்டோர் அதில் கலந்து கொண்டனர். பெர்சத்து, பாஸ் ஆகிய கட்சிகளையும் உள்ளடக்கிய இந்த மெகா கூட்டணி ஓர் அரசியல் கூட்டணி அல்ல என மகாதேர் தெளிவுபடுத்தினார். அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் மலாய்க்காரர்களின் எதிர்காலத்தை காப்பாற்ற மலாய்க்காரர்களை ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைப்பதே இம்முயற்சி என்றார் அவர். நடப்பு அரசாங்கத்தின் கீழ் மலாய்க்காரர்களின் அதிகாரம் ஆட்டம் கண்டுள்ளது. எதிர்த்து பேசினால் 3R சட்டம் பாய்கிறது. உண்மையை பேச மக்களுக்கு இங்கு சுதந்திரம் இல்லை. அதோடு எல்லா மொழிகளும் சகஜமாக முன்னிலைப்படுத்தப்படுவதால் தேசிய மொழியான மலாயின் மாண்பு கட்டிக்காக்கப்படுவதில்லை. மலாய்க்காரர்களை பாதுகாக்க வேண்டிய அரசியலமைப்பு சட்டத்தின் கொள்கைகளும் கண்டு கொள்ளப்படுவதில்லை என மகாதேர் சரமாரியாக குற்றம் சாட்டினார். எனவே மலாய்க்காரர்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். அதிகாரம் கையை விட்டு போவது அவர்களுக்கு புரிய வைக்கப்பட வேண்டும். அதைத்தான் இப்புதிய முன்னெடுப்பு செய்யவிருப்பதாக மகாதேர் தெரிவித்தார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் Perak Global Indian Shopping Expo and Viral Food Festival 11லிருந்து 15 June வரை ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ பேராக்கில் 100க்கும் அதிகமான பூத்கள், 80% வரை டிஸ்கவுண்ட் என கலக்கலான ஷாப்பிங் கார்னிவல்.
விமானம் நிறுத்தப்படுவதற்கு முன்பே இருக்கை பாதுகாப்பு இடைவார் விளக்கு அணைக்கப்படும் வரை காத்திருக்காமல் எழுந்து நிற்கும் பயணிகளுக்கு மலேசியா அபராதம் விதிக்க தேவையில்லை. அவ்விஷயத்தில் நாம் துர்க்கியை பின்பற்ற வேண்டிய அவசியமில்லை என மலேசிய பொது விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை ஆணையமான CAAM கருதுகிறது.
மலேசியாவுக்குள் நுழையும் பெரும்பாலான பயணிகள் பொதுவாக ஏற்கனவே உள்ள இருக்கை பாதுகாப்பு இடைவார் விதிமுறைகளை கடைபிடிக்கின்றனர். இதுவரை இந்த பிரச்சினை குறித்து புகார்கள் எதுவும் வரவில்லை என அது கூறியது. இருந்தாலும் விமானம் தரையிறங்கிய பின் முழுமையாக நிற்பதற்கு முன், குறிப்பாக இருக்கை பாதுகாப்பு இடைவார் விளக்கு எரியும் போதெல்லாம் பயணிகள் தங்கள் இருக்கைகளில் இருக்க வேண்டும் என அது நினைவூட்டியது. காயத்தின் அபாயத்தை குறைக்கவும் கேபின் பணியாளர்களின் செயல்பாடுகளுக்கு இடையூறுகளை தடுக்கவும் அது அவசியமாகும் என CAAM சுட்டிக்காட்டியது. பயணிகளின் புகார்களை தொடர்ந்து விமானம் தரையிறங்கியவுடன் இருக்கை பாதுகாப்பு இடைவார் விளக்கு அணைக்கப்படும் வரை காத்திருக்காமல் நிற்கும் பயணிகளுக்கு அபராதம் விதிக்கும் திட்டங்களை துருக்கியின் விமான போக்குவரத்து ஆணையம் கடந்த வாரம் அறிவித்தது குறிப்பிடத்தக்கது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
இவ்வாண்டு நவம்பர் 30ஆம் தேதி வரை பஸ்ராயா எனப்படும் சுங்கைபசி விரைவு நெடுஞ்சாலையில் திட்டமிடப்பட்ட சாலை பராமரிப்பு வேலைகளை பஸ்ராயா எம் செண்டரியான் பெர்ஹாட் மேற்கொள்ளவிருக்கிறது. நெடுஞ்சாலையின் இரு திசைகளிலும் பாதையை மூடும் நடவடிக்கை கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும். நெடுஞ்சாலையில் இடையிலான பல்வேறு பகுதிகளை இது உள்ளடக்கி இருப்பதாக பஸ்ராயா நெடுஞ்சாலை நிறுவனம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சாலை மறுசீரமைப்பு மற்றும் கோடு அடையாளமிடுதல் உள்ளிட்ட பராமரிப்பு பணிகள் பராமரிப்பு காலம் முழுவதும் இரவு 10 மணி முதல் காலை 6 மணி வரை மேற்கொள்ளப்படும். பாதிக்கப்பட்ட இடங்களில் போக்குவரத்து புதுப்பிப்பு மற்றும் பாதை மூடல் தகவல்கள் நெடுஞ்சாலையில் உள்ள மின்னணு அடையாள பலகைகள் மூலம் பொதுமக்களுக்கு தொடர்ந்து தெரிவிக்கப்படும். நெடுஞ்சாலை பயனர்கள் அறிகுறிகளில் காட்டப்பட்டுள்ள அனைத்து ஆலோசனைகளையும் பின்பற்றுமாறு வலியுறுத்தப்படுகின்றனர். பயனர் வசதி மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக மலேசிய நெடுஞ்சாலை வாரியத்தின் ஆதரவுடன் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பஸ்ராயா நிறுவனம் தெரிவித்துள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
தனது படை வீரர்களில் ஒருவர் ராணுவ சீருடையுடன் பொழுதுபோக்கு மையத்தில் இருக்கும் புகைப்படத்தை கொண்ட காணொலி டிக்டோக்கில் வைரலானதை தொடர்ந்து மலேசிய ராணுவத்தின் தரைப்படை விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. திங்கட்கிழமை முதல் வைரலாகி வரும் அந்த புகைப்படம் குறித்து சம்பந்தப்பட்ட ராணுவ வீரரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அரச ரெஜிமின் பொறியியல் அடையாள சின்னத்துடன் பின்னணியில் ராணுவ சீருடையில் இருக்கும் ஒரு மனிதரை காட்டும் புகைப்படம் வைரலாகி வருவதை கவனத்தில் கொண்டதாக மலேசிய ராணுவ தலைமையகத்தின் பொது உறவு பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இந்த விவகாரத்தை தீவிரமாக எடுத்துக்கொண்டு சம்பந்தப்பட்ட உறுப்பினர் சிறப்பு புலனாய்வு பிரிவால் விசாரிக்கப்படுகிறார். இது எப்படி நடந்தது என்பதில் விசாரணையில் கவனம் செலுத்தப்படும் என்பதோடு மலேசிய இராணுவத்தின் தரைப்படைக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட உறுப்பினரின் நற்பெயருக்கோ பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பது குறித்தும் கண்டறியப்படும். கூடுதலாக இந்த சம்பவத்தில் பிற சதிகார சக்திகளின் தொடர்பு உள்ளதா என்பதையும் அடையாளம் காண்பதற்கு விசாரணையில் முயற்சிக்கப்படும். குற்றம் நிரூபிக்கப்பட்டால் இராணுவ உறுப்பினராக நெறிமுறைகளை மீறியதற்கும் தரைப்படையின் நற்பெயருக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதற்கும் ஏற்கனவே உள்ள விதிமுறைகளின்படி அந்த உறுப்பினர் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படலாம் என்று இன்று வெளியிடப்பட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Bukit பிந்தாங்கில் மேற்கொள்ளப்பட்ட ஓப்னோடா நடவடிக்கையில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் வெளிநாடுகளைச் சேர்ந்த 8 பெண்கள் கைது செய்யப்பட்டனர். சம்பந்தப்பட்ட பகுதியில் நேற்றிரவு மணி 9:54 முதல் போலீஸ்காரர்கள் மற்றும் அதிகாரிகளை கொண்ட குழுவினர் இந்த சோதனையில் ஈடுபட்டதாக கோலாலம்பூர் போலீஸ் தலைவர் டத்தோ ருஸ்டி மொஹமட் இசா தெரிவித்தார். உகாண்டா, செனகல் மற்றும் நைஜீரியாவை சேர்ந்த 22 முதல் 30 வயதுடைய பெண்கள் விபச்சார நடவடிக்கையில் ஈடுபட்ட சந்தேகத்தின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் வெளிநாட்டினரை தங்களது வாடிக்கையாளராக தேடுவதும் கண்டறியப்பட்டதாக இன்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் ருஸ்டி தெரிவித்தார். அந்த விலை மாதர்கள் தங்களது சேவைக்கு 50 ரிங்கெட் முதல் 200 ரிங்கெட் வரை பெற்றதும் தெரிய வந்துள்ளது. இன்று அதிகாலையில் பண்டார் பாரு பாங்கி செக்ஷன் 13இல் 44 வெளிநாட்டு தொழிலாளர்களை ஏற்றி வந்த பஸ் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் கவிழ்ந்ததால் அதில் 33 தொழிலாளர்கள் சொற்ப காயங்களுக்கு ஆளாகினர். மேலும் அதில் பயணித்த 11 தொழிலாளர்கள் எந்தவொரு காயங்களும் இன்றி உயிர் தப்பியுள்ளதாக தீயணைப்புத் துறையின் தலைமை கொமாண்டர் ரஹ்மாத் சபருடீன் கூறியுள்ளார். காயமடைந்த அனைவரும் செர்டாங் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தேவையற்ற நெரிசலை தடுக்கும் முயற்சியாக VEP எனப்படும் செல்லுபடியாகும் வாகன நுழைவு அனுமதி இல்லாத சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட வாகனங்கள் ஜொஹோரில் உள்ள சோதனை சாவடிகளில் திருப்பி அனுப்பப்படாது என்று மாநில சாலை போக்குவரத்து துறை RTD தெரிவித்துள்ளது. சிங்கப்பூரில் பதிவு செய்யப்பட்ட வாகன ஓட்டிகள் கட்டாய VEP take இல்லாவிட்டாலும் பங்குனான் சுல்தான் இஸ்கண்டார் மற்றும் காம்ப்ளெக்ஸ் சுல்தான் அபுபக்கார் ஆகிய இரு தரைவழி சோதனை சாவடிகள் வழியாக செல்ல அமலாக்க அதிகாரிகள் அனுமதிப்பார்கள் என்று அதன் இயக்குனர் அஸ்மில் ஜைல்னால் அட்னான் தெரிவித்தார். சுங்க குடிநுழைவு மற்றும் தனிமைப்படுத்துதல் வளாகத்தில் வாகன ஓட்டிகள் நிறுத்தப்படவோ அல்லது திருப்பி அனுப்பப்படவோ மாட்டார்கள். ஏனெனில் அவ்வாறு செய்வது போக்குவரத்தை கடுமையாக பாதிக்கும். அதே வேளையில் VEP take இல்லாத வாகனங்கள் நிறுத்தப்பட்டு அதன் ஓட்டுநர்களுக்கு 300 ரிங்கெட் அபராதம் விதிக்கப்படும். அவர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு அபராத தொகையை செலுத்திவிட வேண்டும். கூடுதல் நெரிசலை தவிர்க்க BSI மற்றும் KSAB வெளியேறும் இடங்களில் இருந்து தொலைவில் அபராத கட்டண முகப்பிடங்களை சாலை போக்குவரத்து துறை அமைக்கும் என்றும், இதனால் சிங்கப்பூரர்கள் குடியரசுக்கு திரும்புவதற்கு முன்பு தங்கள் அபராதங்களை செலுத்த முடியும் என்றும் அவர் கூறினார். இந்த முடிவு அமலாக்கத்திற்கும் நடைமுறைக்கும் இடையில் சமநிலையை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என அஸ்மில் சுட்டிக்காட்டினார். 12 நாடுகளை சேர்ந்த குடிமக்களுக்கு அமெரிக்கா செல்வதற்கு தடை விதித்து 7 நாடுகளில் இருந்து அமெரிக்க பயணம் மேற்கொள்பவர்களுக்கு கட்டுப்பாடுகளுடன் கூடிய அனுமதி வழங்கி பிரகடனத்தில் கையெழுத்திட்டுள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். முற்றிலும் தடை செய்யப்பட்ட நாடுகளில் Afghanistan, Myanmar, Chad, Congo, Guinea Katulistiwa, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் ஆகிய நாடுகள் அடங்குகின்றன. மேலும் Burundi, Cuba, Laos, Sierra Leone, Togo, Turkmenistan மற்றும் வெனசுலா ஆகிய நாடுகளை சேர்ந்த குடிமக்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகளுடன் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. பட்டியலிடப்பட்ட நாடுகளை சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்காவிற்கு விமானங்களில் வருவதற்கு தடை விதிக்கப்படுவதோடு அமெரிக்கா வந்தால் அமெரிக்க விமான நிலையங்களில் தடுத்து வைக்கப்படுவார்கள் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே தேசிய பாதுகாப்பிற்காக மட்டுமே இம்முடிவு எடுக்கப்பட்டதே தவிர இத்தடை முஸ்லிம்களுக்கு எதிரானது அல்ல என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.